அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், அட்சய திருதியை நாம வீட்டில இருந்தே எப்படி எளிமையான முறையில லட்சுமி தேவியையும் நாராயணரையும் குபேரரையும் வழிபடலாம் அப்படின்றத பார்க்க போறோம். அட்சய திருதி மே பத்தாம் தேதி காலையில ஆரம்பிச்சு மே பதினொன்னாம் தேதி மறுநாள் காலையில தான் முடியுது. இந்த முறை அட்சய திருதி வெள்ளிக்கிழமை வர்றதுனால ரொம்பவும் சிறப்பானதாகவும் இருக்கு. இப்போ நாம எப்படி எளிமையான முறையில விரதம் இருந்து வணங்கலாம் அப்படின்றதான் பார்க்க போறோம். காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு கலசத்தை எழுப்பிடுங்க. பூஜை அறைக்கு கீழே வாழை இலையை போட்டுட்டு அதில் பச்சரிசியை போட்டு அது மேலே கலச சொம்ப மஞ்சள் குங்குமம் தடவி அது மேலே ஒரு தேங்காவை வச்சு மா இலையை அதில் சுற்றி வச்சிடுங்க. அதுக்கு முன்னாடி லட்சுமி நாராயணர் திருவுருவ படம் இருந்தால் அந்த கலசத்துக்கு முன்னாடி நிற்க வச்சிருங்க. அதுக்கப்புறம் கலசத்துக்கு பக்கத்தில் உங்ககிட்ட தங்கம் எதனா இருந்தால் அதை வைங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு கடைக்கு போயிட்டு அரிசி, பருப்பு, உப்பு இது மூணுத்தையும் வாங்கிட்டு வந்து அதையும் கலசத்துக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. அதுக்கப்புறமா சிம்பிளாக ஒரு பால் பாயாசம் செஞ்சு வச்சிருங்க. வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற மலர்களால் தெய்வத்தை அலங்கரிச்சிருங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டு பக்கத்துல சிவன் ஆலயம் அப்படி இல்லைன்னா நாராயணர் ஆலயம் இருந்தா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லாதவங்க வீட்லயே லட்சுமி நாராயணரோட ஸ்லோகத்தை படிச்சுட்டு வீட்டுல தீபாராதனையை காமிச்சிருங்க. இருக்கிறவங்க போயிட்டு வந்து காமிங்க. தீபாராதனை முடிஞ்சதும் கலச இலைய மெதுவா நகர்த்தி விடுங்க. இது பண்ணும்போது உங்க விரதம் முடியுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்க தங்கம் வாங்கலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. தங்கத்தை விட மதிப்பு வாய்ந்த உப்பை நீங்க வாங்கி வீட்டில் வச்சினாலே போதும். அது லட்சுமி தேவிக்கு ரொம்ப இஷ்டமான பொருள். தங்கம் வாங்கலையேன்ற கவலையை விட்டுட்டு யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. நீங்க மனிதர்களுக்கு தான் உணவு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு நீங்க தானம் செய்யலாம். பசுமாட்டிற்கு கீரை வாங்கி கொடுக்கலாம், இல்லை காக்கா குருவிங்களுக்கு இரை போடலாம். தானத்தை நீங்க பணமா கொடுக்க கூடாது. அதுக்கு பதிலாக உணவாகவும் வஸ்திரமாகவும் தான் வாங்கி கொடுக்கணும். அதை மறந்துடாதீங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு தங்கம் வாங்கினாதான் எனக்கு மன நிறைவா இருக்கும் அப்படின்னா ஒரு குண்டுமணி அளவு ஒரு மூக்குத்தி மாதிரியான தங்கத்தையும் நீங்க வாங்கிக்கலாம். அட்சய திருதியை நாளன்று அனைவரின் வேண்டுதலும் நிறைவேறும் என்று நானும் பிரார்த்திக்கிறேன்.